பணப்பட்டுவாடாவை தடுக்க தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். ஆர்கே நகரில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவருடன் News 7 Tamil செய்தியாளர் கிருத்திகா நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
ஆர்கே நகர் தொகுதியில் இடைத்தேர்தல் சூடுபிடித்துள்ளது என்பதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். எல்லா கட்சிகளும் தொடர்ந்து தங்களுடைய வேட்பாளர்களுக்காக வாக்கு சேகரிக்கும் பணியில் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்று காலை முதல் நாம் தமிழர் கட்சிக்காக தொடர்ந்து அதனுடைய தலைவர் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார். நம்மோடு அவர் இருக்கிறார், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். தேர்தல் பரப்புரை எப்படி போயிட்டு இருக்கு சார்? உங்களுக்கு வெற்றியினுடைய இலக்கு எந்த அளவுக்கு தெரியுது?
அறிவித்த நாள்லேருந்து கட்டுத்தொகை கட்டதிலிருந்து களப்பணி செய்து கொண்டிருக்கிறோம். நான் வந்து இன்னையிலேருந்து இந்த இறுதி 10ஆம் தேதி வரைக்கும் இங்கே ஆர்கே நகர் தொகுதியிலேருந்து களப்பணியாற்றுவேன். மக்கள்கிட்ட வந்து ஒரு எதிர்பார்ப்பு எங்களை வரவேற்கிறதுலேருந்து தெரியுது. அவங்களுக்கு ஒரு எல்லாருக்குள்ளேயும் ஒரு மாற்றத்திற்கான எண்ணம் இருக்குது. அது இந்த தேர்தலில் வெளிப்படணும்னு நான் நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நீங்கள் இந்த தொகுதியை பற்றி வந்து படிச்சிருப்பீங்க, அனாலிசிஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த தொகுதியில் இருக்கிற முக்கிய பிரச்சனைகளாக நீங்கள் எதை பார்க்குறீங்க?
இல்லை, எல்லாமே பிரச்சனை. மிக முதன்மையான பிரச்சனை வந்து குடிநீர் பிரச்சனை. அது குடிநீரில் கழிவு நீர் கலக்கிற ஒரு பிரச்சனை. 12ல் வந்து 2012 வெடித்தது இந்த பெட்ரோல் கொண்டு போகிற குழாய், அதை இன்னமும் சரி செய்யலை. கொடுங்கையூரில் இருக்கிற குப்பை கிடங்கு, அது 100 ஏக்கரில் இருக்கிறது 300 ஏக்கராக விரிவாக்கம் செய்யப்படுகிறது தான் இங்கே வளர்ச்சியாக காட்டப்படுது. இப்போ இவங்க சொல்கிறதுல வந்து அங்கே ஒரு தொழில் பூங்கா அமைப்போம்னு, குப்பைமேட்டில் என்ன தொழில் பூங்கா அமைக்கிறதுக்கு இருக்குது? ரெண்டு பேருமே வந்து பாருங்கள், 57,000 வீடு கொடுப்பேங்கிறாங்க. இல்லை 47,000 வீடு தான் தேவைப்படுதுங்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் பல்லாயிரக்கணக்கில் மக்கள் வாழ்விடமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கிறது தான் இந்த தொகுதியினுடைய நிலை. இன்னும் அடிப்படை பிரச்சனை வந்து மீனவ மக்கள் அதிகம். அவங்க பிடிச்சிட்டு வர மீன்களை பதப்படுத்தி வைக்க ஒரு குளிர்கடங்கு இல்லை. இப்போ எந்த அடிப்படை கட்டமைப்புமே இல்லை. இப்போ நீங்கள் ஒரு மழை நீர் வடிவதற்கு, கழிவு நீர் வடிவதற்கு ஒரு ஒரு வழித்தடம் காவாக இருக்கணும் இல்லை, அதுவே இல்லை. ஒரு தலைநகர், ரெண்டாவது இது ஒரு முதலமைச்சர் தொகுதிங்கிறாங்க. பல முறை இது போல் தேர்தல் அறிக்கைகளில் இப்படி சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்தால் நிறைவேற்றுவோம், நாங்கள் வந்தால் நிறைவேற்றணும். எது ஒன்றுமே நிறைவேற்றாத ஒரு அடிப்படை கட்டமைப்பு கூட இல்லாத ஒரு தொகுதியாக இது இருக்குது.
இது மட்டும் இல்லாமல் அதாவது இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிறைய முக்கிய பிரச்சனைகள் இருக்குன்றதை குறிப்பிட்டு சொல்லலாம். இதையும் தாண்டி இந்த தொகுதியில் நீங்கள் வெற்றி பெறும் பட்சத்தில் உங்களுடைய இலக்கு முதல்ல எது இருக்கும்னு நினைக்கிறேன்?
இல்லை, இப்போ நாங்கள் வந்து அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கான புரட்சியாளர்கள். இப்போ இங்கே வந்து இந்த சிஸ்டமே ராங்குங்கிறது தான் எங்களுடைய இது. அப்போ அதனால வந்து இந்த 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 இதில் நாங்கள் வெற்றி பெறும்போது இது வரலாற்றில் ஒரு பெரும் புரட்சியாக, ஒரு பெரும் மாற்றமாக பார்க்கப்படும். இப்போ நாங்கள் வெல்றதுனால, இப்போ எங்கள் அண்ணன் வந்து கலைக்கொட்டு உதயம் வென்றுட்டனால ஆட்சி மாறுமான்னா கேட்கக்கூடாது. ஆட்சி மாறாது, ஆனால் அரசியல் மாறிடும். இதுவரை இந்த நிலத்தில் நிகழ்ந்து வந்தால் அரசியல் மாறிடும். அப்போ உலகம் திரும்பி பார்க்கும், வேற ஒரு அரசியல் பிறக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ தன்னலமற்ற உண்மை நேர்மையான தூய அரசியல் மலர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் இந்த தொகுதி மக்கள் சிந்திச்சு வாக்கணும். ஏன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அவங்க புதுசாக வாக்கு கொடுக்க போகிறதில்ல.
இது பல முறை கொடுத்தாச்சு. ஏற்கனவே திமுக 2 முறை இருந்திருக்கு, மற்ற மீதியெல்லாம் அதிமுக இருந்திருக்குது. ஆர்கே நகர் உள்ளிட்ட பாராளுமன்ற தொகுதியில் திமுக அதிக முறை இருந்திருக்கு, அதிமுக ஒரு முறை இருந்திருக்கு. அப்படி இருந்து இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது பாருங்கள். வந்து வரைவில் ஒரு தொகுதிக்கான தேர்தல் வரைவில் இவ்வளோ பிரச்சனைகளை கொண்டு வராங்க. அப்போ இவ்வளோ காலம் இதை தீர்க்காமல் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு இருக்குது பாருங்கள். இப்போ அந்த அதுதான் முழுக்க முழுக்க ஏமாற்றாக இருக்குது. மக்களுக்கு இனிப்பான வார்த்தைகளை சொல்லி சொல்லி ஏமாற்றுவதாக இருக்குது. அதிலிருந்து மொத்தமாக மாற்றுவதாக ஒரு அரசியலை முன்வைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம்.